சார் வணக்கம்.
வணக்கம்.
காங்கிரஸ் கிரவுண்டில் எப்படி சார் இருக்கு? உண்மையிலேயே வலிமையாக இருக்கா?
காங்கிரஸ் வந்து ஒரு எஸ்டாப்ளிஷ் பார்ட்டி, ரொம்ப நாளாக களத்தில் இருக்காங்க. ஸோ உங்களுக்கு புதுசாக ஏதாவது ஒரு பார்ட்டி வரும்போது அவங்களுடைய க்ரோத்தை நம்மளால் ஈஸியாக கணிக்க முடியும், பார்க்க முடியும். பட் ஒரு ரொம்ப நாளாக இருக்கிற ஒரு கட்சி போது அவரோட வளர்ச்சியை நம்ம டெய்லி பார்க்க முடியாது. ஸோ இப்போ 75 வருஷமாக 80 வருஷமாக ஒரு கட்சி இருக்குது அப்படின்னா அந்த கட்சிக்கு சேலஞ்சே என்னென்னா இருக்கிற சப்போர்ட் பேஸை ரிட்டைன் பண்ணுறது, ஓட் பேஸை ரிட்டைன் பண்ணுறது, புதுசாக புது புது வாக்காளர்களை உள்ளே கொண்டு வர்றது, சப்போர்ட் பேஸை க்ரியேட் பண்ணுறது. நீங்கள் புதுசாக இருக்கிற கட்சிக்கு அந்த சேலஞ்ச் இல்லை. ஏன்னா எல்லாமே புதுசாக இருக்கும். நீங்கள் ஆடிங் மட்டும்தான், அடிஷன்ஸ் மட்டும்தான், டெல்லி உள்ள வெளியில் போக மாட்டாங்க உடனே. காங்கிரஸ்க்கு என்னென்னா அது அந்த எக்ஸ்பீரியன்ஸுங்கிறது ஒரு அசட்டாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் அது லயபிலிட்டியாகவே இருக்குது. ஸோ அவங்க மேலே நிறைய நிறைகள் இருக்கும், குறைகள் இருக்கும். நிறைகளை விட்டுட்டு குறைகளை மட்டுமே நிறைய பேர் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து காங்கிரஸ்க்கு ஒரு டிஸ்அட்வான்டேஜாகவே மாறிக்கிட்டே வரும். காங்கிரஸ்க்குமே சரி, திமுகவும் இந்த சுச்சுவேஷன் தான், பிஜேபிக்குமே அது இருக்குது. இது டிவிகேக்கு இந்த டிஸ்அட்வான்டேஜ் கிடையாது இப்போதைக்கு. ஸோ அது பெரிய சேலஞ்சு காங்கிரஸ் பொறுத்த வரைக்கும். அந்த சேலஞ்சை வச்சுக்கிட்டு தான் அவங்க வந்து கட்சி அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும். பட் இன்னைக்கு டேட்டுக்கு பார்த்தோம்னா காங்கிரஸ்க்கு அந்த பழைய பழைய நினைவுகள் நிறையா இருக்குது. பட் புதுசாக அவங்க அச்சீவ் பண்ணிட்டாங்கன்னு ரீசெண்டாக நம்ம எதுவுமே பெருசாக சொல்ல முடியல. ஸோ தொடர் தோல்வி பாராளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டை தவிர தமிழ்நாட்டில் நல்லா ஜெயிக்கிறாங்க. அதுக்கு காரணம் பலமான கூட்டணி. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தலைவர்கள் மாறிட்டே இருக்காங்களே ஒழிய உங்களுக்கு தொண்டர் படை இன்க்ரீஸ் ஆன மாதிரி தெரியல. நிறைய ஒர்க் பண்ணணும், ஒர்க் பண்ணுறாங்க. அஃப்கோர்ஸ் உங்கள் ஜோனல் இன்சார்ஜஸ் வராங்க, ஏஐசிசி செக்ரட்டரிஸ் வராங்க, தமிழ்நாடு இன்சார்ஜஸ் நிறைய வந்து வந்து மாறிட்டே இருக்கிறாங்க, நிறைய பேர் வந்து எஃபோர்ட் போடுறாங்க. பட் அந்த சேலஞ்சு அந்த ஓவர் கம் பண்ணவே முடியல காங்கிரஸ்னால. பிஜேபிக்கு கிடைச்ச மாதிரி ஒரு youth icon, fire brand leader காங்கிரஸ்க்கும் கிடைச்சாங்கன்னா பார்ட்டி அடுத்த லெவலில் மூவ் ஆக பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்குது. நல்ல கட்சி நிறைய பண்ணியிருக்கிறாங்க. பட் சேலஞ்ச் என்னென்னா ரொம்ப நாளாக இருக்கிறது ஒரு பெரிய சேலஞ்சாக மாறிடுச்சு.
இங்கே லீடர்ஷிப்பில் காங்கிரஸ் டிஎம்கே ரொம்ப இணக்கமாக இருக்காங்க. ராகுல், ஸ்டாலின், இங்கே செல்வ பெருந்தகை ஸ்டாலின் எல்லாரும் ரொம்ப இணக்கமாக இருக்காங்க. கிராஸ் ரூட் லெவலில் திமுக தொண்டர்களும் காங்கிரஸ் தொண்டர்களும் அந்த இணக்கத்தோடு இருக்காங்களா?
தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு பூத்துக்கோ இல்லை ஒரு மண்டல வார்டுக்கோ இல்லை ஒரு ஒன்றியத்துக்கோ போகணும்னா எத்தனை திமுக காரங்க இருக்காங்க, எத்தனை காங்கிரஸ்காரங்க இருக்காங்கன்னு பார்க்கணுங்க. ஸோ இப்போ நிறைய திமுக இருக்காங்க, நிறைய காங்கிரஸ் இருக்காங்கன்னா நம்மளால மெஷர் பண்ண முடியும் ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குது. இப்போ இங்கே 100 பேர், அங்கே 100 பேர், இங்கே 100 பேர், அங்கே 30 பேர் இருந்தால் கூட மெஷர் பண்ண முடியுங்க.
ஆக்சுவல் காங்கிரஸோட நம்பர்ஸ் நமக்கு தெரியல. ஸோ நமக்கு ஒன்றிய செயலாளர் இருக்கார், மாவட்ட தலைவர் இருக்கார். காங்கிரஸ் பொறுத்த வரைக்கும் அவங்க டிஸ்ட்ரிக்ட் லீடர்ஷிப் டீம் பார்த்தோம்னா பெருசாக இருக்கும். ஸோ ஒரு நல்ல நிறைய டீம் போடுவாங்க, நிறைய ரெகக்னிஷன் நிறைய கிடைக்கும் காங்கிரஸில். மாவட்ட துணைத் தலைவர்னு நிறைய பேர் இருப்பாங்க. மாவட்ட தலைவர் ஒருத்தராக இருந்தாலும் துணைத் தலைவருங்க நம்ம ரெண்டு ஒன்று ரெண்டு இல்லாமல் ஒரு 3 4 பேர் 5 7 8 பேர் கூட இருப்பாங்க சில டிஸ்ட்ரிக்ஸ்லாம். ஒவ்வொரு செல்லுக்குமே ஒரு தலைவர் இருப்பாங்க. ஸோ கட்டமைப்பு இருக்கும் காங்கிரஸ். அட்லீஸ்ட் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் நம்ம கட்டமைப்பு பார்க்க முடியுங்க. பட் இன்ஸ்டிடியூஷனாக பார்க்கும்போது உங்களுக்கு காங்கிரஸ்க்கும் டிஎம்கேக்கும் பெருசாக ஃப்ரிக்ஷன்ஸ் இருக்கிற மாதிரி தெரியல. பட் இண்டிவிஜுவல் வர்சஸ் இண்டிவிஜுவல்னு பார்க்கும்போது கிரவுண்ட் லெவலில் உங்களுக்கு அந்த அண்டர்ஸ்டாண்டிங் 100% ஜெல்லாகிற மாதிரி நமக்கு தெரியல. ஏன்னா ஐடியாலஜிக்கலி ரெண்டு பேருமே டிஃப்ரெண்ட்டுங்க. ஒருத்தர் வந்து ஸ்டேட் அட்டானமி, இன்னொருத்தர் வந்து ஃபெட்ரல் ஸ்ட்ரக்சர். ஃபெட்ரல்னா எனக்கு வந்து சென்ட்ரல் சுப்ரீமசி. நான் வந்து prime minister powerful, chief minister வந்து ஸ்டேட்டுக்குள்ளே சீஃப் மினிஸ்டர் இருந்தாலும் உங்களுக்கு எனக்கு ஒரு பிரைம் மினிஸ்டர் பல சீஃப் மினிஸ்டர்ஸ் இருப்பாங்க. அந்த மாதிரி தான் அவங்க பார்ப்பாங்க ஸ்டேட்டை. ஸோ அந்த ஆட்டிடியூட் தான் நம்ம காங்கிரஸில் ஒவ்வொருத்தர்ட்டையும் நம்ம காண முடியும். ஏன்னா அவங்க வந்து நாங்கள் நேஷ்னல் பார்ட்டி, நேஷ்னல் பர்ஸ்பெக்டிவ் எனக்கு, டிஎம்கே வந்து ஸ்டேட் பார்ட்டி. நான் அந்த ஸ்டேட் லெவல் பர்ஸ்பெக்டிவ்ல தான் டிஎம்கே பார்ப்பாங்க. அந்த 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 ஃபண்டமெண்டல் திங்கிங்கில் இருக்கிற அந்த ஃபண்டமெண்டல் டிஃப்ரென்சஸ் நீங்கள் ஃபீல்டுலேயும் பார்க்க முடியும். ஆனால் அதை நீங்கள் அழகாக எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு ஃபீல்டில் நிறைய ஸ்ட்ரென்த்து தேவைப்படும். பட் அந்த ஸ்ட்ரென்த்து காங்கிரஸ்னால கிரியேட் பண்ண முடியல இது வரைக்கும். அதனால உங்களுக்கு பீப்புள் இருந்தால் தான் ஃப்ரிக்ஷன்ஸ். அந்த நம்பர் ஆஃப் பீப்புள் கம்மியாக இருக்கும்போது அந்த இடத்துல ஃப்ரிக்ஷன்ஸ் இல்லைங்க, டிபெண்டன்சி தான் அதிகமாக இருக்கும். ஸோ டிஎம்கே ரூலிங் பார்ட்டியாக இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக காங்கிரஸ்ல நிறைய பேர் டிஎம்கே டிபெண்ட் பண்ணி தான் இருப்பாங்க. ஏன்னா அங்கே டிஎம்கே மினிஸ்டர் இருப்பார், டிஸ்ட்ரிக்ட் இன்சார்ஜஸ் இருப்பாங்க, டிஎம்கேல தலைமையிலிருந்து வருவாங்க, மினிஸ்டர்ஸ் இருப்பாங்க. காங்கிரஸில் எம்எல்ஏவாக இருந்தாலுமே உங்களுக்கு வந்து யூனிட் டிபெண்ட்னா டிஎம்கே மினிஸ்டர்ஸ். ஏன்னா நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இல்லை, அதனால உங்களுக்கு சென்ட்ரல் மினிஸ்டர்ஸ் இல்லை. ஸோ அதனால் அந்த டிபெண்டன்சி வந்து நிறையவே காங்கிரஸ் வந்து டிஎம்கே மேலே இருக்குது அக்ராஸ் the levels. ஆனால் ஐடியாலஜிக்கலி பார்த்தோம்னா டிஃப்ரெண்ட், ஃபண்டமெண்டலாக ஐடியாலஜிக்கலி ரெண்டு பேருமே டிஃப்ரெண்ட், ரெண்டு பேரோட திங்கிங்குமே டிஃப்ரெண்ட். டிஎம்கேவோட கோர் ஐடியாலஜி ஸ்டேட் அட்டானமி, காங்கிரஸ் நிச்சயமாக அதில் வந்து டிஃபர் ஆகிறாங்க. அந்த டிஃப்ரென்ஸ் நம்ம அக்ராஸ் the லெவலில் பார்க்க முடியுது.
ஓகே சார், காங்கிரஸ் எங்கே டிஎம்கேக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க சார்? எந்த இடத்துல காங்கிரஸ் வந்து தேவைப்படுது டிஎம்கேக்கு?
காங்கிரஸ் வந்து ஒரு ஃபோர்ஸ் மல்டிப்ளையருங்க டிஎம்கேக்கு. நம்ம டிவிகேக்கு என்ன இல்லைன்னு சொல்லி பார்த்தோம்னா டிவிகேக்கு வந்து ஃபோர்ஸ் மல்டிப்ளையர் இல்லை இப்போது. அது வந்து டிஎம்கேக்கு வந்து காங்கிரஸ் வந்து ஒரு ஃபோர்ஸ் மல்டிப்ளையர் பர்செப்ஷன். காங்கிரஸ் இருக்காங்க அப்படின்னா மைனாரிட்டிஸ் வந்து கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவாங்க. இந்த கூட்டணி ஓகே, நான் வந்து இப்போது எனக்கு காங்கிரஸும் வேணும் திமுகவும் வேணும், ரெண்டு பேரும் இருக்கிற இடத்துல நான் கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவேன்னு ஒரு செக்மெண்ட் ஆஃப் ஓட்டர்ஸ் இருப்பாங்க. ஸோ அந்த செக்மெண்ட் ஆஃப் ஓட்டர்ஸ் கிட்ட மெசேஜ் கிளியராக இருக்குது. ஓகே, டிஎம்கே எல்லா செக்குலர் ஃபோர்ஸஸுமே ஒரே இடத்துல இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சில வாக்காளர்கள் ஃபீல் பண்ணலாம். ஸோ அந்த பர்செப்ஷனாக மெசேஜை இந்த கூட்டணி கொடுக்க முடியும். அது காங்கிரஸ் இருந்தால் இன்னும் கொஞ்சம் அக்ரெசிவாக அந்த மெசேஜ் ப்ரொஜெக்ஷன் ஆகும்.
ஸோ அந்த பர்டிகுலர் பர்செப்ஷனை வந்து அழகாக பேலன்ஸ் பண்ணி கொண்டு போக முடியுது காங்கிரஸ் இருக்கும்போது. அப்படி காங்கிரஸ் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து நிறைய ஒர்க் பண்ண வேண்டிய, கன்வின்சிங் நிறைய பண்ண வேண்டியிருக்கும். கொஷின்ஸ் கேட்பாங்க, ஏன் காங்கிரஸ் வெளில போனான்னு. அப்போ நாங்கள் வந்து காங்கிரஸ் கிட்ட போகிறதா, பிஜேபி கிட்ட போகிறதா, டிஎம்கே கிட்ட போகிறதாங்கிற மாதிரி கன்ஃபியூஷன்ஸ் வரும். அந்த கன்ஃபியூஷனை அட்ரஸ் பண்ணலாம் இப்போ கூட்டணியாக இருக்கும்போது. வெளியில் இல்லை அந்த மாதிரி இல்லை காங்கிரஸுக்கு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னும் போது உங்களுக்கு அந்த பர்செப்ஷனை அட்ரஸ் பண்ணுறது டிஃபிகல்ட்டாக இருக்கும். ரெண்டு பேருக்குமே டிஃபிகல்ட்டாக இருக்கும். டிஎம்கேக்கும் டேமேஜ் பண்ணும், காங்கிரஸுக்குமே டேமேஜ் பண்ணும்.
இப்போ இந்த காங்கிரஸ் டிவிகே ஈக்குவேஷன் லாஸ்ட் ஒரு 6 மந்த்தாக ரொம்ப அதிகமாக பேசுகிறாங்க. டிவிகேவை காங்கிரஸ் கேடர்ஸ் எப்படி பார்க்குறாங்க சார்? கிரவுண்ட் லெவலில் அது எப்படி இருக்கு?
டிவிகே பொறுத்த வரைக்கும் யூத் பார்ட்டிங்க, நிறைய யூத் டிவிகேல இருக்காங்க. நீங்கள் காங்கிரஸில் எவ்வளோ யூத் இருக்காங்கன்னு பார்க்கணும். ஸோ என்ன டிஎம்கேலுமே யூத் கம்மியாக இருக்காங்க, ஏடிஎம்கேல கம்மியாக இருக்காங்க. ரெண்டு பேரும் எஸ்டாப்ளிஷ் பார்ட்டிஸ், லார்ஜஸ்ட் பார்ட்டிஸ் தமிழ்நாட்டில். அதுக்கப்புறம் தான் காங்கிரஸ். ஸோ காங்கிரஸில் எவ்வளோ யூத் ரொம்ப நிச்சயமாக டிஎம்கே ஏடிஎம்கேவோட கம்மியாக தான் இருப்பாங்க, டிஎம்கேவோட கம்மியாக தான் இருப்பாங்க. ஸோ நிறைய யூத் வந்து விஜய் பக்கம் போயிட்டாங்க. ஸோ இருக்கிற கொஞ்சம் பேர் யூத்துமே வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு காங்கிரஸில் யூத் லீடர்ஷிப் ரொம்ப கம்மியாக இருக்கிறாங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக வந்து ப்ரோ டிவிகே டில்டடாக தான் இருப்பாங்க எல்லா அக்ராஸ் the parties. For நான் ஐடியாலஜிக்கலி ஸ்ட்ராங்காக இருந்தாலும் என்னுடைய ஃபேமிலி, என் வீட்டில் இருக்கிற ஒரு பையன் 18 இயர்ஸ் அந்த 30 இயர்ஸ்க்குள்ளே இருக்கிற பையன் வந்து you will have டெஃபினட்டாக டிவிகே ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கும். ஒரு டிஎம்கேக்கே ஓட்டு போட்டாலுமே டிவிகே சாஃப்ட் கார்னர் இருக்கும். அவனோட பியர் குரூப் இன்ஃப்ளூயன்ஸ் அப்படி இருக்காங்க. போய் ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில் விஜய் பற்றி நிறையா பேசும்போது ஆட்டோமேட்டிக்காக நானும் இன்ஃப்ளூயன்ஸ் ஆவேன். ஸோ காங்கிரஸ் மத்தியிலும் அப்படி தான் நடக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில் விஜய் பற்றி அதிகம் பேச பேச இவனும் இன்ஃப்ளூயன்ஸ் ஆவான். பட் ஐடியாலஜிக்கலி எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காங்களோ அதை பேஸ் பண்ணி தான் இவன் டிவிகே பக்கம் போகிறாரா காங்கிரஸ் பக்கம் வராரான்னு தெரியுங்க. பட் அந்த ஐடியாலஜிக்கல் ஸ்டாண்டுக்கு அந்த ஒரு பையன் எடுக்கணும் ஸ்ட்ராங்காக காங்கிரஸ் பக்கம் அப்படின்னா காங்கிரஸ் மேலே அவன் நம்பிக்கை வரணும். அது இருக்கான்னு பார்க்கணும். ஒரு வேளை நம்பிக்கை இல்லை அப்படின்னா டெஃபினட்டாக அந்த ஓட்டர் ஏடிஎம்கேக்கு போகல டிஎம்கேக்கு போகல அப்படின்னா நிச்சயமாக டிவிகேக்கு போவார். ஸோ இதுதான் சினாரியோ கரண்ட்டாக. ஸோ இது வெரி டஃப் கொஷின், ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியாது. இருந்தாலும் நீங்கள் ஓவராலாக அந்த என்விரான்மெண்டல் கான்டெக்ட் நம்ம பார்க்கும்போது சுச்சுவேஷன் அவேர்னஸ் எடுத்து நம்ம பர்செப்ஷனை லுக் பண்ணும்போது நமக்கு இந்த மாதிரி தான் ஒரு பதில் கிடைக்குது.
Okay sir. And then மாவட்டங்களில் காங்கிரஸ் இன்றைக்கும் ஒரு குறிப்பிடத்தகுந்த சக்தியாக இருக்குது. அங்கே நீங்கள் போய் பார்க்கும்போது அது எந்த அளவுக்கு டிஎம்கேக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க? தென் மாவட்டங்கள்னு சொன்னால் கம்யூனிட்டி வைஸ் பார்க்கும்போது நாடார் சமூகம் இன்னும் கூட ஓரளவுக்கு தேசிய கட்சிகளில் பிஜேபின்னு எடுத்துக்கிட்டால் தமிழிசை, காங்கிரஸில் விஜய் வசந்த் மாதிரி நிறைய லீடர்ஸ் இருக்காங்க, பீட்டர் அல்ஃபோன்ஸு. இது எப்படி ஹெல்ப் பண்ணுது டிஎம்கேக்கு அந்த ரீஜனில்? இன்னும் அவங்க எல்லாமே அங்கே இருக்காங்களா? ஏன்னா நமக்கு அப்படி ஒரு பெர்செப்ஷன் இருக்குது, கிரவுண்ட்லேயே அது இருக்கான்னு கேட்குறேன்.
நம்ம அக்ராஸ் தமிழ்நாடு ஸ்டடி பண்ணும்போது என்ன நடக்குது அப்படின்னா, டிஎம்கேவோட ஓட் ஷேர், டிஎம்கே கூட்டணியோட ஓட் ஷேர் ஷேக் ஆகாமல் இருக்குது. இதுதான் ஹைப்போதெசிஸ். நம்ம ஸ்டடீஸில் எல்லா இடத்துலையுமே இது ப்ரூவ் ஆகிட்டே வருது. ஆக்சுவல் எலெக்ஷன் ரிசல்ட்லையும் இப்படியே வந்துச்சுன்னா நம்ம ஹைப்போதெசிஸ் கரெக்ட். டிஎம்கேவோட ஓட் ஷேர் குறையல அப்படின்னும் போது, டிஎம்கே ஓட் ஷேர் குறையலன்னும் போது காங்கிரஸ்க்கு இருக்கிற ஓட் ஷேரும் ரிட்டைன் ஆகுது. ஏன்னா டிஎம்கே காங்கிரஸ் கூட்டணின்னும் போது ஆட்டோமேட்டிக்காக காங்கிரஸோட ஓட் ஷேருமே பெருசாக டிவிக்கேனால ஷேக் ஆயிடுச்சுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அந்த இடத்துல டிஎம்கேவும் ரோல் ப்ளே பண்ணுது. எங்கே நமக்கு ஓட் ஷேர் ஷேக் ஆகுது அப்படின்னா, பிஜேபி, ஏடிஎம்கே இந்த மாதிரி நான் டிஎம்கே நான் காங்கிரஸ் ஓட்டில் தான் பார்ட்டிஸோட ஓட் ஷேர் தான் டிவிகே அஃபெக்ட் பண்ணுறாங்க.
காங்கிரஸ்ல இருந்து போகலையா சார்? ஏன்னா இப்போ அந்த கன்னியாகுமரி பெல்ட்லேயே கூட அப்படி ஒரு பார்வை இருக்குது. அங்கே இருக்க கிறிஸ்டியன்ஸ், இல்லை கிறிஸ்டியன் நாடார்ஸு, இல்லை மீனவர், கிறிஸ்துவர், இந்த கேட்டகரியிலலாம் விஜய்க்கு பெரிய ஒரு பாசிட்டிவான வாய்ப்புகள் இருக்குது. அது காங்கிரஸ்ல இருந்தும் போகுதுன்னு சொல்கிறாங்களே சில பேர்.
இப்போ ஃபிஷர்மேன்ஸ் நிச்சயமாக ஃபிஷர்மேன் மத்தியில் பார்த்தோம்னா பெர்னாண்டோஸோ இல்லை பரவரோ எல்லாருமே வந்து அதிகமாக ஓட் ஷேர் நிச்சயமாக விஜய் பக்கம் போகுது. நம்ம நார்த்தில் எப்படி நம்ம ஒரு கம்யூனிட்டி செக்மெண்ட் பார்க்கும்போது இப்போ கவுண்டர்ஸ்னால் இந்த பார்ட்டி, நம்ம வன்னியர்ஸ்னால் இந்த பார்ட்டி, இந்த விசிகேனா ஒரு பர்டிகுலர் செக்மெண்ட் ஆஃப் ஓட்டர்ஸ்னு வரும்போது உங்களுக்கு ஃபிஷர்மேன் மத்தியில் பார்க்கும்போது விஜய்க்கு அதிகமாக ஓட்டு போகுது. நான் பார்த்தோம், பெர்னாண்டஸ் பார்த்தோம், பரவர் பார்த்தோம், இந்த கம்யூனிட்டிஸ்லலாம் அதிகமாக ஓட்டு விஜய் பக்கம் போகுது. பட் ஆனாலுமே உங்களுக்கு த்ரெட்டனிங் லெவலில் நம்ம சொல்ல முடியாது. இப்போ கிறிஸ்டியன்ஸ் டெஃபினட்டாக கிறிஸ்டியன்ஸும் அவங்க வந்து அதிகமாக விஜய் பக்கம் ஓட்டு, விஜய் அதிகமாக ஓட்டு எடுக்கிறார் கிறிஸ்டியன்ஸ் மத்தியிலையுமே. பட் இருந்தாலுமே நீங்கள் இங்கே இதில் நீங்கள் நார்த் தமிழ்நாட்டில் பார்க்குற இம்பேக்ட்டு சவுத்தில் வந்து டிஎம் அது டேமேஜ் பண்ணுச்சுன்னா அது டிஎம்கே டேமேஜ் பண்ணும். பட் ஆனால் அந்த மாதிரி எதுவும் பெருசாக டிஎம்கேக்கு த்ரெட் இருக்கிற மாதிரி நம்ம பார்க்கல இது வரைக்கும். டிஎம்கே எடுக்கிறாரு, ஓட்டு எடுக்கிற ரிஸ்க் இன்னும் அது ரிசல்ட் அவுட்கம் ஹர்ட் பண்ணுற அளவுக்கு இன்னும் இம்பேக்ட் கிரியேட் ஆகலை.
காங்கிரஸ் டிஎம்கே இல்லை காங்கிரஸ் டிவிகே எது கிரவுண்டில் நல்லா ஒர்க் ஆகும் சார்? காங்கிரஸ்க்கு எது நல்லது? இந்த பக்கம் போகிறது நல்லதா, அந்த பக்கம் போகிறது நல்லதா?
காங்கிரஸ் டிஎம்கே அலையன்ஸ் வந்து ட்ரைட் அண்ட் டெஸ்டட். நீங்கள் எல்லா இடத்துலையுமே காங்கிரஸ் லூஸ் பண்ணும்போது தமிழ்நாட்டில் ஜெயிக்கிறாங்க அப்படின்னா லோக்சபா எலெக்ஷன்ஸில் அது வந்து இந்த கூட்டணி பலமாக மக்கள்கிட்ட எடுபட்டுச்சு, பீப்புள் அக்செப்ட் பண்ணாங்க. அதனால உங்களுக்கு காங்கிரஸுக்கு நிறையா எம்பி சீட்ஸ் தமிழ்நாட்டிலேருந்து கிடைச்சிது. அதே மாதிரி எம்எல்ஏஸுமே காங்கிரஸோட ஸ்ட்ரென்த்துன்னு பார்க்கும்போது 10 எம்பிஸ்க்கு அளவுக்கு காங்கிரஸ்க்கு ஸ்ட்ரென்த் இருக்கா தமிழ்நாட்டிலன்னா கொஷினபிள். 18 எம்எல்ஏஸ் வர அளவுக்கு காங்கிரஸ்க்கு தமிழ்நாட்டில் ஸ்ட்ரென்த் இருக்கா கொஷினபிள். ஆனால் டிஎம்கே கூட இருக்கும்போது it work பார்த்து அது ஒர்க் ஆகுது அவங்களுக்கு.
இந்த அப்படியே ஷிஃப்ட் ஆகுது, அவங்க டிவிகே கூட போகிறாங்க அப்படின்னா நிறைய கொஸ்டின்ஸ் ரைஸ் ஆகும். ஏன்னா டிவிகே ஒரு பக்கம் ஸ்ட்ராங்காக இருக்காங்க, 20% 25% டிவிகே இருக்குன்னு நம்ம என்னுடைய சர்வேல வருது, இல்லை அசியூம் பண்ணாலுமே அவங்களுக்கு இன்னும் ஒரு அடிஷ்னலாக ஒரு 5% ஒரு ஷேர், 10% ஒரு ஷேர் தேவைப்படும் ஜெயிக்கிறதுக்கு. அது வந்து காங்கிரஸ்னால கொண்டு வர முடியுமான்னா it's question, doubt தான். காங்கிரஸ் 5% 10% ஓட்டு கொண்டு வராங்க அப்படின்னா பெரிய பார்ட்டியாக இருக்கணும் இவ்வளோ நேரம். நான் நிறைய இடத்துல நம்ம காங்கிரஸை பார்க்கணும். ஸோ காங்கிரஸுக்கு டிவிகே வந்து பிரைட் ஆப்ஷன், ஆனாலும் டிவிகேக்கு காங்கிரஸ் பிரைட் ஆப்ஷன் ஆனால் கொஷனபிள். ஆனால் அதே நேரத்தில் டிஎம்கே விட்டு காங்கிரஸ் போகிறதுக்கான ரீசன் என்னன்னு ஒன்றுமே தெரியல. ஏன்னா பெரிய அளவுக்கு பெரிய ரீசன் இல்லை. டிஎம்கே கிவன் காங்கிரஸ் பேக் நிறையா காங்கிரஸ்க்கு பண்ணியிருக்கிறாங்க. டிஎம்கே எம்எல்ஏஸ் கொடுத்துருக்காங்க, எம்பிஸ் கொடுத்துருக்குறாங்க, அவங்களுக்குள்ள கொஹிஷன் நல்லா இருக்குது டாப் லெவலில். இதெல்லாம் விட்டுட்டு அவங்க வந்து நான் இது டிஎம்கே சாரி காங்கிரஸ் வர்சஸ் டிவிகேன்னு வரும்போது அலைன்மெண்ட்ஸ் நிறைய மாறும். Loss is more for Congress than DMK.
Thank you sir.
நன்றி.